அரசியலில் விஜயகாந்த் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார், பிறகு மாற்றினார் என்பது புரியாத புதிராகவே இருக்கும் என அவருடன் சில காலம் பயணித்த தேமுதிகவின் முன்னாள் அவைத்தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆருடன் பயணித்திருக்கிறேன், விஜயகாந்துடனும் பயணித்திருக்கிறேன் என்று கூறிய பண்ருட்டி ராமச்சந்திரன், அரசியல் முடிவு எடுக்கும் போது எம்ஜிஆர் மட்டும்தான் எடுப்பார் என்றும், ஆனால் விஜயகாந்த் அப்படி இல்லை எனவும், எடுத்த முடிவுகள் எல்லாமே புரியாத புதிர் எனவும் கூறியுள்ளார். ஜானகியை எம்ஜிஆர் அரசியல் மேடையில் ஏற்றவே மாட்டார் என்று கூறிய பண்ருட்டி ராமச்சந்திரன் சுற்றி வளைத்து சூசகமாக பிரேமலதாவை விமர்சிக்கும் வகையில் பேசியிருக்கிறார். தாம் சொல்லும் யோசனையையும் முடிவையும் ஏற்றுக்கொள்ளும் விஜயகாந்த் சில நேரங்களில் அந்த முடிவை மாற்றிக்கொள்வார் என்றும், அது கூட பரவாயில்லை, ஜெயலலிதாவை சட்டசபையில் எதிர்க்க வேண்டாம் என தாம் சொல்லியதை அவர் கேட்கவில்லை எனவும் கூறியுள்ளார். தன் பேச்சுக்கு மதிப்பளிக்காத இடத்திலிருந்து பழியை சுமக்க விரும்பாததால் தேமுதிகவிலிருந்து விலகியதாக தெரிவித்துள்ளார். செய்தி தொலைக்காட்சி ஒன்றுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அளித்த பேட்டியில் இதனை கூறியிருக்கிறார். அதிமுகவுடன் இணக்கமாக சென்றிருந்தால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு விஜயகாந்த் நல்ல நிலைக்கு வந்திருக்கக்கூடும் என்றவர் விஜயகாந்தை பொறுத்தவரை மிக கடின உழைப்பாளி என்றும் கூறியுள்ளார். சுற்றுப்பயணம் செல்வதற்கும் மக்களை சந்திக்கவும் சலிக்கவே மாட்டார் விஜயகாந்த் என பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தற்போது தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்து வருவதாகவும் அண்ணாமலை நடத்தும் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு பாஜக புத்தெழுச்சி பெற்றிருப்பதாகவும் பாராட்டியுள்ளார். தேமுதிகவின் எதிர்காலத்தை பற்றி தாம் கருத்து சொல்ல விரும்பவில்லை என்றவர் விஜயகாந்த் மறைவுக்கு திரண்ட கூட்டம் அவர் மீதான அனுதாபத்தால் வந்தது என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே தேமுதிக ஆரம்பிக்கப்பட்டது முதல் விஜயகாந்தின் அரசியல் ஆலோசகர் போல் செயல்பட்டு வந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்தை கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்லக்கூடாது என்பதுதான் அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது இரண்டாயிரத்து பதினொன்றில் ஜெயலலிதா போட்ட முதல் கண்டிஷன் என பண்ருட்டி ராமச்சந்திரன் பிளாஷ்பேக் பகிர்ந்துள்ளார். ஆனால் அதற்கு விஜயகாந்த் ஒப்புக்கொள்ளவில்லை என கூறிய பண்ருட்டி ராமச்சந்திரன் இரண்டாயிரத்து பதினொன்று சட்டசபை தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் இணைய விஜயகாந்த் தயக்கம் காட்டியதாகவும் நான் தான் அவரை சரி கட்டினேன் எனவும் கூறியிருக்கிறார். தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் மேலும் அவர் கூறியது இவைதான். அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைய வேண்டும் என ஜெயலலிதா விரும்பினார். எனவே இதற்கான முயற்சிகளை துக்ளக் சோதான் முழுமையாக முன்னெடுத்தார். ஒரு கட்டத்தில் விஜயகாந்த் பிடிக்கொடுக்கவில்லை. எனவே இதற்கு மேல் என்னால் முடியாது என சோ சோர்ந்து போய்விட்டார். அப்போது நான் தான் விஜயகாந்தை சரிகட்டி அதிமுக கூட்டணியில் இணைய வைத்தேன். அதனால்தான் அவர் அன்று எதிர்க்கட்சித் தலைவராக வர முடிந்தது எனவும் கூறியுள்ளார் பண்ருட்டி ராமச்சந்திரன். ஜெயலலிதாவை எதிர்க்க வேண்டாம் என விஜயகாந்திடம் தாம் எடுத்துக் கூறியதாகவும், ஆனால் அவர் தன் பேச்சை கேட்கவில்லை எனவும், இதனால்தான் தாம் தேமுதிகவிலிருந்து வெளியேற வேண்டிய சூழல் வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். தேமுதிகவில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவைத் தலைவராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. சில நேரங்களில் விஜயகாந்த் முடிவுகளை திடீர் திடீரென்று மாற்றுவார் என்றும் இது தனக்கு சரிப்பட்டு வரவில்லை எனவும் கூறிய பண்ருட்டி ராமச்சந்திரன் பிரயோஜனமில்லாமல் உழைத்து என்ன பயன் என்பதால் அவரை விட்டு விலக நேர்ந்ததாக தெரிவித்தார். விஜயகாந்த் மறைவுக்கு திரண்ட கூட்டம் அவர் மீதான அனுதாபத்தால் திரண்ட கூட்டமே தவிர அது தேமுதிகவின் அரசியல் எழுச்சிக்கு பயன்படாது எனவும் பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அதிமுக தனிக்கட்சி, தேமுதிக மீண்டும் அதிமுக, ஓபிஎஸ் அணி என அரசியலில் எல்லா பக்கமும் ரவுண்ட் அடித்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது.